என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இன்றைய ராசி பலனுக்கான என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் பரணி நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ணுவார். இப்போ மாழையபட்சம் நடந்துட்டு இருக்கு. மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்குன்னு ஒரு விறுவிறுப்பு, ஒரு சுறுசுறுப்பு உண்டு. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் Kanni ராசியில போய் உட்கார்ந்து இருக்கார். Kanni யில செவ்வாய் இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா அவர்கள் நிறைய சொத்து சுகங்கள் வாங்குவார்கள்னு அர்த்தம். அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல செவ்வாய் நகராரே, அப்போ ஒரு சொத்து சுகம் வாங்குறதுக்கு தேவையான கடன் உதவிகளுக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணலாம். அந்த கடன் முயற்சி பண்ணி வீடு கட்டினோம்னா நாளைக்கு பெரிய அளவுக்கு நமக்கு பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும், அந்த வீட்டுடைய சொத்துடைய மதிப்பும் கூடும். மேஷராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், மனசுலையும் இருக்கும், உடம்புலையும் இருக்கும், குடும்பத்திலையும் இருக்கும். மிக முக்கியமாக சாப்பாட்டு விஷயத்துல தான் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு இருந்தாலே மேஷராசிக்காரர்களுக்கு இது நல்ல நாளாக இருக்கும். சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தை அலங்கரிக்கிறார். வீட்டுக்கு தேவையான ஒரு அலங்கார பொருள் வாங்குவதில் இன்னைக்கு மனசு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். Cimmam த்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானால இன்னைக்கு வியாபாரம் மிக நேர்த்தியாக மிக அருமையாக செய்ய போறீங்க. ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பின் மீதான நாட்டம் பெருகும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்பொழுது 5ஆம் இடத்தில் இருக்கார். பல வீடுகளில் இப்போ கல்யாண பேச்சுவார்த்தை நடக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பையன் இருக்கா, உங்கள் வீட்டில் பெண் இருக்கா அப்படின்னு கேட்டு விசாரித்து திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துறது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு வியாபாரம் ரொம்ப சுறுசுறுப்பாக இன்னைக்கு வியாபாரம் பண்ணுவீங்க. இந்த ஹையர் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் காலேஜில் இருக்கக்கூடிய, ஸ்கூலில் இருக்கக்கூடிய அந்த வேகத்தை இப்போ காலேஜில் காட்டுவாங்க. படிப்பில் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் ரொம்ப அருமையாக செய்து முடிப்பாங்க. ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள்.
பல இளைஞர்கள் இன்றைக்கு காதல் வயப்படுவார்கள். மிதுன ராசி அன்பர்களே, எப்பொழுதும் சிரிப்பு, எப்பொழுதும் சுறுசுறுப்பு, எப்பொழுதும் பிறருக்கு உதவக்கூடிய தன்மை. அப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு புதன் பகவான் என்ன பண்றார்? தைரியஸ்தானத்துக்கு போறார். காரிய அனுகூல ஸ்தானம்னு பேரு அந்த மூணாவது ஸ்தானத்துக்கு. அங்க புதன் பகவான் போய் உட்கார்வதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் முயற்சி பண்றீங்கன்னா அந்த பிஸ்னஸ் முயற்சியில் ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுரும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன்ல போய் ஒரு கோர்ஸ் படிக்கலாம். அந்த கோர்ஸ்னால உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் உருவாகும். நிறைய பேருக்கு இன்னைக்கு பயணங்கள் அமையும். உளவியல் ஆலோசகர்களுக்கு இன்னைக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும். உளவியல் ஆலோசனை எடுப்பதற்கும் இது சிறந்த நாள். கவிஞர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் உங்களுக்கு இன்னைக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்கும். இந்த சூரிய பகவானுடைய அனுக்கிரகமும் மூணாம் இடத்துல இருக்கு. சூரியனும் கேதுவும் ஆல்ரெடி மூணாம் இடத்துல இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழ்நிலை. அரசு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் மிதுனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு மிக அருமையான நாள். காரணம், கல்யாண செய்தி ஒன்று வரப்போகுது. ரொம்ப நாளா உங்க வீட்டில் உங்க பொண்ணோ பையனோ கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு கிரீன் சிக்னல் காட்டிடுவாங்க. ரொம்ப சந்தோஷம் வந்துடும் மனசுல. இவன் கல்யாணம் பண்ணிக்காமலேயே போயிடுவானோன்னு பயந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் ஓகே சொன்னானே அப்படின்னு திருமணத்துக்கு வரன் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்படி வரன் பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய அருமையான நேரம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு இன்னைக்கு வந்து தன்னை அலங்கரித்துக் கொள்ளணும், நல்ல பியூட்டி பார்லர் போகணும், நல்ல ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கணும், நல்ல உடைகள் வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் இன்னைக்கு மிக அதிகமாக இருக்கும். தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய நேர்த்தி இன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு இப்போ சூப்பராக அமையுது. உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் புதன் பகவான் கேதுவோடையும் சூரியனோடையும் கூடியிருக்கார். ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோ அப்படின்னு ஜோதிடம் அதை சொல்றது. மிகச் சிறப்பாக நீங்க பேசுவீங்க. வியாபார தலங்களில் உங்கள் பேச்சை அடிச்சுக்க முடியாது. உங்களுக்காகவே நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்குனார் வள்ளுவர். எந்த ஒரு செயலையும் இன்னைக்கு திட்டமிட்டு செய்வீங்க, பாதியில நிப்பாட்ட மாட்டீங்க. பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் தான் தெய்வம். அந்த சூரியன் ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா சிம்மராசிக்காரங்க ஜமாயிச்சுக்கிட்டு வராங்க வாழ்க்கையில. இப்போ சூரியன் ஆட்சியா இருக்கார். தன லாபாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உட்கார்ந்திருக்காரு. நல்ல தன லாபம். நீங்களே ஒரு அரசு அதிகாரியா இருக்கீங்க, வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய நல்ல நேரம். நல்ல காசு பண வருமானம் வரும். சார் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வருமானம் மிகச்சிறந்த வருமானத்தை நீங்கள் இன்னைக்கு பெற போறீங்க.
படிப்பில் நீங்க ஸ்கூல் எஜுகேஷன் போற சில்ட்ரனுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இன்னைக்கு தெரியும். பெண்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மறைமுகமாக நின்று இன்றைக்கு செய்வார்கள். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலே ஒரு பெண் இருக்கிறாள்னு சொன்னாங்க பாருங்க, அப்படி எல்லா விஷயத்திலும் பின்னிருந்து இயக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு பெண் இருப்பார்கள். நல்ல நாள் இது. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். அவர் 12ஆம் இடத்துல மறைஞ்சுட்டு இருக்கார். இன்னைக்கு சந்திர பகவான் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். நிறைய பேர் வந்து இன்றைக்கு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போறது அவாய்ட் பண்ணணும். அம்மாவுடைய உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். வியாபார ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது, அது மிக முக்கியம். படிக்கிற மாணவர்கள் படிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள். Tulam ராசி என்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாள். ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான். இது மிக நல்ல நாள். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடிய போது. லாபத்துல சூரியன் புதன் கேது சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே பிசினஸ்ல நல்ல லாபம், கல்வியில் நல்ல வளர்ச்சி, திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். கொஞ்சம் இடுப்பு பகுதிகளிலே சிலருக்கு வலி இருக்கும் இன்னைக்கு. Viruccikam ராசி அன்பர்களே, ரொம்ப நாளாக வேலை கிடைக்கலைங்கிற யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். மறு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு மறு திருமணம் கூடி வரும். ஹெல்த் ரீதியா சில ப்ராப்ளம் Viruccikam ராசிக்காரங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அவர்கள் முருகப்பெருமானை வழிபடணும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. ஆகவே முருகப்பெருமானை நீங்க வழிபட்டீங்கன்னா எல்லா நன்மைகளும் உருவாகும். வியாபாரம் நல்ல வளர்ச்சிக்குரியதா இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் தோன்றில் புகழோடு தோன்றுகிற வள்ளுவர். அந்த மாதிரி இன்னைக்கு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு இந்த நாளில் செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்க போகுது. காத்துக்கிட்டே இருக்கீங்களா, எப்போ குழந்தை பிறக்கும்னு அந்த நல்ல செய்தி இப்போ வரும். அதே போல உங்களுடைய கல்வி முயற்சிகள்ல ஒரு தடை வந்து பிறகு வெற்றி இருக்கும். அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, 4ஆம் இடத்துல சந்திர பகவான். கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கல்யாணத்துக்கு வரன் அமையும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல சூரியன் புதன் கேதுன்னு சேர்ந்திருக்குன்னா மாமனாருடைய ஹெல்த்து, அப்பாவுடைய ஹெல்த்து இதெல்லாம் அதிக கவனம் செலுத்தணும் மகர ராசிக்காரங்க. அரசியல்வாதிகளை, அரசு அதிகாரிகளை பகைச்சுக்கிடக்கூடாது. புதிதாக சொத்து வாங்குவதற்கு ஏற்ற நேரம். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும் யோகம் உண்டு. இது ஒரு நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கு அமைகிறது.
கும்பராசி அன்பர்களே, மலை போல் வந்த ஒரு துன்பம் பனி போல் விலகப் போகுது உங்களை விட்டு. ரொம்ப மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, குமைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன பண்ண போறோம், அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவர போறோம் தானே நீங்க யோசிக்கிறீங்க. வெளியே வந்துடுவீங்க, நிம்மதியாயிருவீங்க. அதுவும் சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு ஒரு வேலைக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. மிகுந்த நன்மைகள் உண்டு. இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற போது நம்ம சகோதரனுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாம் இப்ப பகைச்சுக்கிடக்கூடாது. அதில் கவனமாக இருந்தால் போதும். புதிய வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள்ல சந்திர பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கார். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். அபிராமி அன்னையை இன்னைக்கு வழிபடணும். நல்ல வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். புதிய உறுப்பினர் எண்ணிக்கை இன்னைக்கு குடும்பத்தில் கூட போகுது. ஏராளமான நன்மைகள் தேடி வருது. வியாபார பெருமக்களுக்கு தேவையான கடன் உதவி கிடைக்குது. படிப்புல மாணவர்கள் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். எப்படி பார்த்தாலும் இது மிக நல்ல நாள். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிடணும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?